ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, சனி பெயர்ச்சியை ஒரே வீடியோ தொகுப்பில் கொடுக்க விரும்புகிறேன். இதில் எதுக்காக ஒரே வீடியோவில் கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, இந்த மூன்று பயிற்சியுமே சமீப காலத்தில் பயிற்சி அடைஞ்சிருக்கு. அதாவது குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி, rahu ketu peyarchi மே மாதம் 18ஆம் தேதி, சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அது ஷூராக சொல்லப்போனால் இந்த வருடம் இந்த 2025லேயே இந்த மூன்று கிரக பயிற்சியும் நடந்திருக்கு. அது மட்டும் போதான்னு சித்திரை மாதத்தில் புதிய பஞ்சாங்கமும் உருவெடுத்திருக்கு. அப்போ இது எல்லாமே மையப்படுத்தி சொன்னோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு பயிற்சிக்கும் தனித்தனியாக சொன்னால் குரு பயிற்சி நலமாக இருக்குன்னு ஒரு சிலருக்கு சொல்லணும், அதே ராசிக்காரர்களுக்கு rahu ketu peyarchi கெடுதல் செய்யுதுன்னு சொல்லணும், சனி பயிற்சி நன்மையும் இல்லை தீமையும் இல்லைன்ற மாதிரி சொல்லணும். அப்போ எதை எடுத்துக்கிறதுன்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் வரும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் மூன்று கிரக பயிற்சியும் சேர்த்து ஒரே வீடியோ தொகுப்பில் கொடுத்துட்டு எந்த காலகட்டத்தில் எது நடக்கும் எது நடக்காது எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த மூன்று கிரக பயிற்சியும் ஒரே வீடியோ தொகுப்பில் கொடுக்க விரும்புகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியுமே வருட பலன்களாக நான் சொல்லாமல் மூன்று பிரிவாக பிரித்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போ மூன்று பிரிவாக பிரித்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா எது நடக்க போகுது, எந்த நேரத்தில் நல்லது நடக்கும், எந்த நேரத்தில் கவனமாக இருக்கணுன்றதை தெளிவாக சொல்லணுன்றக்காக இதையும் பிரித்து சொல்லணுன்றக்காக சொல்ல விரும்புகிறேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பகவான் இது நாள் வரலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்தார். உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த குரு பகவான் ஒரு வருட காலம் இருந்தார். அந்த ஒரு வருட காலம் உண்மையாலும் சொல்லப்போனால் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அடிமேல் அடி அப்படின்றதான் சொல்லணுன்ற விதிங்க. கடந்த ஒரு வருட காலமாக நிரந்தரமான வருமானம் கிடையாது, பொருளாதாரம் அபிவிருத்தியும் இல்லை, எல்லாமே ஸ்தம்பிச்சு போன ஒரு அமைப்பில் இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க. முக்கியமாக ஒரு மனிதனுக்கு தொழில் சிறப்பாக இருந்தால்தான் வருமானங்கள் கிடைக்கும். அப்போ தொழிலே இல்லை அப்படின்ற போது வருமானங்கள் குறைந்து போகின்றீங்க. அப்போ கடந்த ஒரு வருட காலமாகவே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இதை மாதிரி பல்வேறுபட்ட இன்னல்களுக்கும் இடைஞ்சல்களுக்குமாவே இருந்துட்டு இருக்கீங்கன்றீங்க. இந்த நேர காலகட்டம் வரலும் அப்படிதான். இது வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி இந்த கிரக பயிற்சி நடக்கிறது. ஒரு முத்தான ஒரு பயிற்சி இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. இந்த 12 ராசிகளிலும் முதல் தரமான யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் இந்த துலாம் ராசி அன்பர்களும் நீங்கள் இருக்க போறீங்கன்றீங்க.
கடந்த ஒரு வருடத்தில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு இந்த ஒரு வருட காலகட்டங்கள் உங்களுக்கு வாழ்க்கை பயணத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்கன்ற விதிங்க. இது நாள் வரலும் உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே இல்லைன்னு உட்காந்துருந்த உங்களுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துருங்க. ஒரு படி இறங்குனீங்க, இறங்கி போய் வேலை செய்ய போறீங்கன்னா 4 படி உங்களுக்கு இந்த ஆண்டவன் கொடுக்கறதுக்கு காத்திருக்க போறாருன்ற விதிங்க. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி காலகட்டம் வரலும் 9ஆம் இடத்துல, ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த குரு பகவான் பயணிக்க போறார். அதாவது மிதுன வீட்டில் பயணிக்க போறார். அப்போ ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த விதிகளில் இந்த நேர காலகட்டத்தில் 9ஆம் இடத்துமானது தந்தை வழி சொத்துனால ஆதாயங்கள், தந்தைக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள். 9ஆம் இடமானது பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ பாக்கியஸ்தானம்னாவே தான் செய்த புண்ணியத்தின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் பாக்கியஸ்தானம் ஒன்றது 9ஆம் இடத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டங்கள், அதிர்ஷ்ட காத்துகள் அலைமோதக்கூடிய காலகட்டங்கள், உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டத்தில் உருவெடுக்க போகுதுன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரலும் 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு கடக வீட்டுக்கு பயிற்சி அடைய போறார். அதிசாரமாக ஒரு 2.5 மாத காலம் இருக்க போறாருங்க. அதான் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரலும். அப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் பதவியில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம், தொழில் தடை ஏற்படலாம், வருமான குறைவு ஏற்படலாம். அப்போ அந்த 2.5 மாத காலம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது, புதிய தொழில் தொடங்கக்கூடாது, உத்தியோகம் பார்க்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது ஒரு 2.5 மாத காலகட்டம் தாங்க. அதாவது தேதியை வேணாலும் திரும்ப சொல்கிறேன் பாருங்க. 2025 அக்டோபர் 18லேருந்து 2025 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரலும் அதிசாரமாக பயிற்சி அடைக்கக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்க போகுது. அந்த நேரத்தில் மட்டும் கவனமாக இருக்க கற்றுக்குங்க. அன்றாட வேலைகளை மட்டும் செய்ய தொடங்குங்க. புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ வேண்டாம். ஆனால் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் அதே குரு பகவான் வக்ரகதி அடைந்து திரும்ப பின்னோக்கி ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு செல்ல போறார். அப்ப ராசிக்கு 9ஆம் இடத்துல செல்லக்கூடிய அமைப்புல விட்டகுறை தொட்டகுறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, செய்யாத ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்தில் நடக்க போகுதுங்க. அப்ப டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் இந்த குருவின் பரிபூர்ண பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்ப உங்க ராசியை குரு பகவான் பார்த்தாலே உங்களோட உடல்ல வந்து ஒரு தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்குறத பார்க்க முடியும். தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்க. உண்மையான சொல்ல போனா கடந்த 8ஆம் இடத்துல கடந்த ஒரு வருட காலத்துல இருந்த குரு பகவானால எது செய்யறோம் எது செய்யலை, இது செய்யற சரிதானா, நம்ம பேசுறதே சரிதானா, தெளிவான சிந்தையோடு தான் பேசுறோமா, எது செய்தாலும் தடைகளாகவே ஆகிட்டு இருக்கு, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுது அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தில் இருந்த உங்களுக்கு 9ஆம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் உங்கள் ராசியை மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பார்க்கக்கூடிய இந்த காரணத்தினால உங்களோட தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாக போகுதுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பரிபூர்ண பார்வை உங்களோட ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு சொந்த வீட்டை தான் குரு பகவான் பார்க்க போறாருங்க. அப்போ இந்த சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தை இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடியங்க. இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு அந்யுன்ய உறவுகள் பலப்பட போகுது. அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றியாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான சூழல்கள். ஒருவேளை ஏதாவது அந்த நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்க போறீங்க, உத்தியோகம் பார்க்க போறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்றீங்க. அடுத்து உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி அடைய போறாருங்க. அப்போ தெளிவாக சொல்ல வர பாருங்க, வருகின்ற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து வருகின்ற 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். கணவன் மனைவி உறவுகளில் வெகு நாட்கள் குழந்தையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் தரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாக போகுது. தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெற போறீங்க. பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வருட காலகட்டத்தில் 3 கிரக பயிற்சியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அனைத்து கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ 100க்கு 99% சாதகமாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நலமாக இருக்கும். அதனால் குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு யோகமான பயிற்சியாக இருக்குது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி காலகட்டங்கள் ஒரு 2.5 மாத காலகட்டம் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். மீத காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்கணும். இந்த ராகு பகவான் உங்களோட ராசிக்கு இது நாள் வரலும் 6ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வரார். 12ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 11ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறாருங்க. அப்போ 11ஆம் இடத்துக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல ராகு கேது இருக்கிறது யோகம். இப்போ 11ஆம் இடத்துல கேது இருந்தால் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். சனி பகவானும் கேது பகவானும் கொடுக்க தொடங்கிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. அப்போ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால அதிர்ஷ்ட காத்துக்கள் உங்களுக்கு அதே மோதக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்கு இன்னைக்கு சம்பளமானது 1000 ரூபாய் அப்படின்னாக்கா இந்த கேது பகவான் வந்து அதை அப்படியே வாரி வழங்குறதுக்கு காத்துட்டு இருப்பாருன்றீங்க. அப்போ தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கவனமாக, தனியார் துறை வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் தொழிலில் கவனமாக இருந்தால் பேர், புகழ், கௌரவம், பட்டம், பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அடுத்தது ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வர இருக்கனால தந்தை வழி சொத்துனால இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. அதனால தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் உருவாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்பட போகுதுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த rahu ketu peyarchi, குரு பயிற்சி, சனி பயிற்சி மூன்றுமே ஒரு முத்தான ஒரு பயிற்சியாக இருக்குது. சரியான விதத்தில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இந்த வருட காலகட்டத்தை போல ஒரு வருட காலம் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் கிடைக்காது அப்படின்ற விதிங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.